திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு தலபுராண ஆசிரியரும் ஒவ்வொரு வகையில் அவையடக்கப் பாடல்களை பாடி சிறப்பித்திருக்க காணலாம். எடுத்துக்காட்டாக திரு அம்பர் தலபுராணத்தில் பெரும்புலவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் கூறும் அவையடக்கப் பாடல்கள் அவர்தம் பெரும் புலமையை சுட்டுவன. இறையருளே துணை. பிரமதேவர் வழிபட்ட திரு அம்பர் பிரம்மபுரேசரின் புராணம் பாடுவதற்கு உனக்கு தகுதியில்லை என்று சிலர் கூறக்கூடும். ஒரு காலத்தில் திருமால் முதலிய தேவர்களும் கூட தன்னை அசைக்க முடியாதபடி நிலை பெற்று நின்று ஒரு துரும்பும் கூட வெற்றி பெற்றது என்னும் வரலாற்றை கேனோபனிஷதம் கூறுகின்றது. ஆதலின் இறை அருள் பெற்றால், இறையருளை துணையாக பற்றினால் எளியவனாகிய நானும் இந்நூலை பாடுதல் இயலும் என்பது அவையடக்கச் செய்யுளின் பொருள். அந்த செய்யுள் பின்வருமாறு: பிரமனார் பூசை கொண்டு பெருந்திருக்கோயில் மேய பரமனார் புராணம் பாடும் பண்பு உனக்கு இல்லை எனில் உரமனார் அணங்கினோர் முன் னோரை வெல் துரும்பு போல திரமனார் அருள் இலேசம் சேர்தரின் உண்டாம் அன்றே. திருச்சிற்றம்பலம்.